யமுனை ஆற்றிலே ஈரக்காற்றிலே கண்ணனோடு தானாட, பார்வை பூத்திட பாதை பார்த்திட பாவை ராதையோ வாட. இரவும் போனது பகலும் போனது மன்னன் இல்லையே கூட. இளைய கண்ணின் இமை தேடாத கண் எங்கும் அங்குமே தேட.
Hello friends, welcome to Radha tailoring vlogs. இந்த வீக்கில் நான் ஸ்டிச் பண்ண ப்ளவுசஸ் தான் இந்த வீடியோவில் வரப்போகுது. இந்த வாரம் தைக்க வேண்டிய ப்ளவுஸ் எல்லாத்துக்குமே நான் ஃபஸ்ட்டு நூல் எடுத்து வச்சிட்றேன். இப்போ வரக்கூடிய ப்ளவுஸ் எல்லாமே ரேர் கலராக இருக்குது, 1 2. ஸோ அந்த கலர் வந்து நம்ம கையில் இருக்கிறது கஷ்டமாக இருக்கும். ரொம்ப காமனான கலர்ஸ் எல்லாம் இருக்குது. லைனிங் ப்ளவுஸாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு ஷேடு டார்க்கராக கூட யூஸ் பண்ணிக்கலாம். பட் இந்த மாதிரி 2x2 ப்ளவுஸில் வந்துட்டு அதே ஷேடு தான் யூஸ் பண்ணணும். நம்ம ப்ளவுஸை தைக்கலாம்னு சொல்லி கையில் எடுத்ததுக்கப்புறமா நூல் தேடிட்டு அந்த நூல் கிடைக்கல அப்படின்னா அந்த நாள் ஃபுல்லாக வேலையே ஓடாத மாதிரி இருக்கும் நமக்கு. அட்லீஸ்ட் ஒரு 2-3 நாள் தைக்கிறதையாவது நம்ம முன்னாடியே நூல் எடுத்து வச்சுக்கணும். அடுத்தது கட்டிங் ஒர்க் தான். ஒரு சிலரோட மெஷர்மெண்ட் வந்து நான் பேப்பரில் பேட்டர்ன் போட்டு வச்சுருக்கேன். கையில் பேட்டர்ன் இருக்கிற ஒர்க்கெல்லாம் முதல்ல முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேட்டர்ன் எல்லாம் தேடிட்டு இருந்தேன். ரொம்ப நாளாக அளவு மாறாமல் அதே மெஷர்மெண்ட்ல தான் நம்ம ஸ்டிச் பண்ணுறோம் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து நான் பர்மனெண்ட்டாக பேட்டர்ன் போட்டு வச்சுருக்கேன். அதே மாதிரி ஒரு 4 ப்ளவுஸ் 5 ப்ளவுஸ்ன்னு சேர்ந்த மாதிரி கொடுக்குறவங்களுக்கும் நான் பேட்டர்ன் போட்டுப்பேன். கையில் எடுக்கும்போது நான் பேட்டர்ன் போட்டுப்பேன். ஒரு சிலர் வந்து ஆல்ட்ரேஷன் சொல்லுவாங்க, ஸ்லீவ்ல வந்து கொஞ்சம் ஜாஸ்தி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஆல்ட்ரேஷன் சொல்லுவாங்க. அவங்களுக்கெல்லாம் நான் புதுசாக பேட்டர்ன் போட்டுப்பேன். இந்த ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 ப்ளவுஸ் அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால ஃபஸ்ட்டே பேட்டர்னை போட்டோம் அப்படின்னா ஒவ்வொரு ப்ளவுஸாக கட் பண்ணி தைச்சாலும் நமக்கு ஈஸியாக இருக்கும். 4 ப்ளவுஸ் அந்த மாதிரி கட் பண்ண வேண்டியதில்லை. ஸோ அதனால இவங்களோட மெஷர்மெண்ட் எல்லாம் பழைய நோட்டில் தான் வச்சிருந்தேன். இப்போ வந்து நோட்டை மாற்றிட்டேன். ஏன்னா அதில் இருக்கிற மெஷர்மெண்ட்ல வந்து முக்கால்வாசி பேர் தைக்கிறது இல்லை, அதில் வந்து கொஞ்சம் பேர் தான் தைச்சிட்டு இருக்காங்க. ஸோ அவ்வளோவையும் தேடி நம்ம மெஷர்மெண்ட் எடுக்கும்போது ஒரு மாதிரி ஆயிடுது. ஸோ நோட்டும் பழசாயிருச்சு. ஸோ அதனால என்ன பண்ணேன் அப்படின்னா சின்ன நோட்டாக ஒன்று வாங்கிக்கலாம், ரெகுலராக தைக்கிறவங்களுக்கு மட்டும் தைக்கும் போது அப்டேட் பண்ணால் போதும் நோட்டில் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிருந்தேன். ஸோ இவங்களோட மெஷர்மெண்ட்டை புது நோட்டில் காப்பி பண்ணிட்டு அதுக்கப்புறமா பேட்டர்ன் போட்டுட்டு அதுக்கப்புறமா ப்ளவுஸ் எடுக்க போகிறேன். அந்த மெஷர்மெண்ட்ல பேப்பர் பேட்டர்ன் போட்டுட்டு ப்ளவுஸும் ஒன்று கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன் இப்போ ஸ்டிச் பண்ணுறதுக்காக. இந்த ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் தைக்கிறதுக்காக கட் பண்ணி வச்சிருந்தேன். ஸோ கட்டிங் போட்டு எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அடுத்த நாள் தைக்கிற வேலை மட்டும்தான் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து 2 ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த 2 ப்ளவுஸும் நான் கட்டிங் போட்டு எடுத்து வச்சிடலான்னு கையில் எடுத்துட்டேன். கட் பண்ண கையோட ஃபர்ஸ்ட் கட்டிங் பண்ண ப்ளவுஸை தைக்கிறக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா இந்த ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணிட்டோம் அப்படின்னா இன்னொன்று கூட கட்டிங் போட்டு வைக்கிறதுக்கு டைம் கிடைக்கும் நமக்கு. அதனால எனக்கு டைம் கிடைக்கும் போது இந்த மாதிரி நார்மல் ப்ளவுஸ் எல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுப்பேன். எப்பயுமே வந்துட்டு எனக்கு ப்ளவுஸ் நிறைய இருக்காது. டெய்லி ஒன்று ரெண்டு தைக்கிற அளவுக்கு தான் இருக்கும். சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த ஒன்று ரெண்டே என்னால் முடியாத மாதிரி இருக்கும். ஏன்னா ஒரு நாள் கேப் விட்டுட்டோம் அப்படின்னா அடுத்த நாள் வேலை சேர்ந்துக்குது இல்லை. ஸோ அந்த மாதிரி இந்த மூணுமே பார்த்தீங்கன்னா எங்கள் ஹவுஸ் ஓனர் ப்ளவுஸ் ஒரே மெஷர்மெண்ட் அப்படிங்கிறதுனால நான் மூணையுமே சேரை கட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையில் எடுத்துட்டேன். ஃபர்ஸ்ட் ஒன்று தான் கட் பண்ணலான்ட்டு எடுத்தேன். அதை முடிச்சு வச்சதுக்கப்புறம் கொஞ்சம் டைம் இருந்தது. ஏன்னா அரிசி ஆட்டுற வேலை தான் மாவுக்கு. ஸோ அதை மாவில் கிரைண்டரில் போட்டு விட்டுட்டு அப்படியே சைட் பை சைடு எந்த வேலையும் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு எப்படியோ ஒரு வேலை முடிஞ்ச மாதிரி இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் கையில் எடுத்துட்டேன். அப்படியே வெளியே பார்த்தீங்கன்னா ஈவினிங் மழை நல்லா நின்றுட்டு இருந்துச்சு, தூரிட்டு இருந்தது லேசா. அப்படியே பொறுமையாக கிடைச்ச டைமில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒர்க்கும் பார்த்தாச்சு. கையோடவே பட்டி கேன்வாஸும் ஜாயின் பண்ணி வச்சுட்டேன். அதே மாதிரி ஸ்லீவ்ல கொஞ்சம் ஜாயிண்ட் வரும்ல பெரிய பாடிக்கெலாம், அதையும் ஜாயின் பண்ணி வச்சுட்டேன். ஜாயின் போட்டு எடுத்து வச்சுட்டேன். நாளைக்கு வேலை வந்து இன்னுமே கொஞ்சம் கம்மி தான் எனக்கு. ஃபர்ஸ்ட் நாளே கொஞ்சம் ப்ரீ ப்ரிப்ரேஷன்லாம் பண்ணி வச்சிருந்தேன் அப்படிங்கிறதுனால அடுத்த நாள் ஒர்க் பண்ணுறதுக்கே கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. கடகடன்னு கட்டிங் ஒர்க்கெல்லாம் ஆரம்பிச்சிட்டேன். அடுத்த ப்ளவுஸையும் ஒட்டுக்கா கட்டிங் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா தைக்க உட்காந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததையும் எடுத்துட்டேன். இந்த வேலைக்கு நடுவில் ஒருத்தவங்க ப்ளவுஸ் கொண்டு வந்து கொடுத்தாங்க. அவங்களோட ப்ளவுஸ் வந்து அளவு ப்ளவுஸ் கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் இருக்குன்னு சொன்னதுனால நான் பாடி மெஷர்மெண்ட்டே எடுத்துட்டேன். இந்த பிங்க் ப்ளவுஸில் ஒட்டிங் வேலை நிறைய இருந்துச்சு. அதனால இருக்கிற ப்ளவுஸ் எல்லாம் முடிச்சுட்டு கடைசியாக இதை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா கடைசியாக எடுத்தோம் அப்படின்னா அந்த ஒட்டிங் வேலையை மட்டும் முடிச்சு வச்சிட்டோம் அப்படின்னா அடுத்த நாள் கூட ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே வச்சுட்டேன். இருக்கிற ப்ளவுஸ் எல்லாம் ஃபர்ஸ்ட் ஃபினிஷ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையோட அந்த பிங்க் ப்ளவுஸும் முடிச்சு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். சாரிக்கு ஃபர்ஸ்ட் ஃபால்ஸ் வச்சு வச்சிட்டோம் அப்படின்னாவே பாதி வேலை முடிஞ்ச மாதிரி இருக்கும் எனக்கு. ஸோ ஃபால்ஸ் எங்கே வச்சேன்னு தெரியாமல் தேடிட்டே இருந்தேன். எல்லா சாரியும் ஒட்டுக்கா போட்டு கட் பண்ணதுனால எங்கே எடுத்து வச்சேனே தெரியாமல் ஒரு இன்னொரு சாரிக்குள்ளே எடுத்து வச்சிருந்திருக்கேன். கடைசியாக பார்க்கும்போது தான் தெரிஞ்சது இந்த பட்டு சாரிக்குள்ளே இந்த சாரியோட ஃபால்ஸோட ஒன்றா வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு கையோட அதையும் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபால்ஸ் வச்சுட்டு அந்த ப்ளவுஸையும் முடிச்சிடலாம் அப்படின்ட்டு. நம்ம ஒரே ப்ளவுஸ் தான் ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னாலும் கூட ஜாயின் பண்ணுற வேலை நிறைய இருந்துச்சு அப்படின்னா என்னடா இவ்வளோ நேரம் ஒரே ப்ளவுஸ் தான் ஸ்டிச் பண்ணிட்டு இருக்கோமா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப டயர்டாயிரும்.
அதுக்கப்புறமா எம்ப்ராய்டரி ப்ளவுஸ் கையில் எடுத்துட்டேன். இது வந்து என்னோட சிஸ்டரோட ப்ளவுஸ் தான். என்னோட மெஷர்மெண்ட் தான் அவங்களுக்கும். உயரம் மட்டும் ஒரு அரை இன்ச் கம்மியாக வைப்பேன், அவ்வளோதான். மற்றபடி எல்லாமே என்னோட மெஷர்மெண்ட் தான். இவங்களுக்கு வந்து பேப்பர் கட்டிங் எடுத்து வச்சிருந்தேன். என்னோடது 14.5 வரும், அவங்களது 14 தான் வைப்பேன். என்னோட பேப்பர் கட்டிங் போட்டு தான் மார்க் பண்ணி கொடுப்பேன் எம்ப்ராய்டரி போடுறதுக்கு. 14 இன்ச் மார்க் பண்ணி கொடுத்தேன்னா எனக்கு 13 தான் மார்க் பண்ணி கொடுத்தேன் அப்படிங்கிற அளவுக்கு இருந்துச்சு. இதோட ஹைட் மெஷர் பண்ணி பார்க்கும்போது 13 தான் இருந்துச்சு. இது எப்படியோ டிசைன் பண்ணும்போது சுருங்கி இருக்கு. இவங்க எப்பவுமே ஃபினிஷிங் நீட்டாக கொடுப்பாங்க. இந்த வாட்டி என்னன்னு தெரியல, இப்படி சுருக்கி வச்சிருக்காங்க. ஹைட் வந்து மாறினதுனால ஒன்றும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுவே வந்து பார்த்தீங்கன்னா அகலம், அதாவது ஷோல்டர் டு ஷோல்டர் அகலம் மாறி இருந்தது, சுருங்கி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஃபிட்டிங்கில் வந்து பிரச்சனை வரத்தான் செய்யும். இது பார்த்தீங்கன்னா அப்பவும் எனக்கு ஒரு டவுட்டு, ஒருவேளை உங்களுக்கு 13 தான் நம்ம ஹைட் வச்சோமோ கொஞ்சம் குறைச்சிட்டோமோ அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பேப்பர் கட்டிங் வந்து எனக்கு யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த பேப்பரை பத்திரமா வச்சிருந்தேன். அதனால மெஷர் பண்ணி பார்க்கறதுக்கு ஓகேவா இருந்துச்சு. இல்லைன்னா நான் என்ன நினச்சிருப்பேன்னா, நம்ம 13 தான் வச்சு கொடுத்தோம் போல ஹைட்டு அப்படின்னு நினச்சிப்பேன். 13 தான் வச்சிருப்பேன். இந்த அரை இன்ச் வந்து கொஞ்சம் கீழே வரும், அந்த மார்க்கிங் வெளியே தெரியும், அதுதான் ப்ராப்ளம், வேற ஒன்றும் இல்லை. இதுவே அகலம் அதிகம் வந்துருந்துச்சுன்னா, அகலம் சுருங்கி இருந்ததுன்னா ப்ராப்ளம் ஆயிருக்கும். பட் அப்படி எதுவும் நடக்கல, உயரம் மட்டும்தான் உயரத்துல தான் சுருக்காகி இருந்தது. இந்த பிளவுஸ் சும்மா அடிச்சு திருப்பி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கையில் எடுத்தேன். டயர்டோட டயர்டாக இந்த பிளவுஸையும் முடிச்சு வச்சிட்டோம் அப்படின்னா நாளைக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். அதனால இந்த பிளவுஸையும் முடிச்சு வச்சிடலான்ட்டு வேலையை பார்க்கறக்கு ஆரம்பிச்சிட்டேன். ஒரு வழியாக இந்த பிளவுஸையும் முடிச்சிட்டேன். இந்த vlog-ஐயும் இதோட முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் vlogல மீட் பண்ணலாம். பாய்.
யமுனை ஆற்றிலே ஈரக்காற்றிலே கண்ணனோடு தானாட, பார்வை பூத்திட பாதை பார்த்திட பாவை ராதையோ வாட. இரவும் போனது பகலும் போனது மன்னன் இல்லையே கூட. இளைய கண்ணின் இமை தேடாத கண் எங்கும் அங்குமே தேட.